தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் பாடுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு சேரும் என்று கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். அத்த மகளே, அத்த மகளே, என் ஆசைக்கேத்த பெண்மயிலே, நீ வர காணாமடி உன்னை எண்ணி ஏங்குறேண்டி, மருத மாறி கொழுந்தே வந்ததடி, மாமே மனசுக்கு ஏத்தபடி நடந்துக்கடி. தன்னனே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னான நானே நன்னே தனநானே நானே நன்னே, தனநானே தானே நன்னே தன்னானே, தனதானே தானே நன்னே தானானே. சித்திர மாசத்தில சிங்கார சோலையிலே, சித்திர மாத்தையிலே சிங்கார சோலையிலே, சிறகடிக்கும் பெண்மயிலே சீக்கிரமா வந்திடடி, மருத மாறி கொழுந்தே வந்திடடி, மாமே மனசுக்கு ஏத்தபடி நடந்துக்கடி. தன்ன நன்ன நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே, தன்னான நானே நன்னே தனநானே நானே நன்னே, தனநான நானே நன்னே தன்னானே, தன்னை தானே நன்னே தானே நன்னே தானே அனே. கண்ணங்கருத்த கிளி கனகத்து பூங்குயிலே, கண்ணங்கருத்த கிளி கனகத்து பூங்குயிலே, வண்ண விழிகளை வாட்டமான உடலழகி, மருத மாறி கொழுந்தே வந்திடடி, மாமே மனசுக்கு ஏத்தபடி நடந்துக்கடி. தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னான நானே நன்னே தனநானே நானே நன்னே, நானே தானே நன்னே தன்னானே, தன்னே தானே தானே நன்னே தன்னானே.